இத்தனை பிள்ளைகளுக்கு முடிவடி எடுத்துக் கொடுத்தேன் ஒவ்வொரு தோவிலும் அன்னதானம் வழங்கினேன் புலியோதரை போட்டேன் பொங்கல் போட்டேன் என்று செய்கிற அறப்பணிகள் மற்றும் அம்பேத்கரிய பணிகளாக இருக்க முடியாது அரசியல் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துகிற பணிகள் அம்பேத்கரிய களப்பணிகள் நாமும் அரசியல் விழிப்புணர்வை பெற வேண்டும் இந்த சமூகத்தில் சமத்துவ சமூகம் படைக்க வேண்டும் என்ற விருப்பம் கொண்ட அனைவரையும் அரசியல் அப்படி வளர்த்து அதுதான் அம்பேத்கரிய பெரியாடிய மாற்றிய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்களின் பொறுப்பு கடமை இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிலே உறுதியாக இருக்கிறது அதன் அடிப்படையில்தான் அரசமைப்பு சட்டத்தில் உயிர் பூச்சி கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மை என்கிற பிரியாக இருக்கிறது கருத்தியர்கள் அல்லது கோட்பாடுகள் முதன்மைத்துவம் பெற்றிருக்கின்றன என்றாலும் கூட முதன்மைத்துவமான கோட்பாடுகளுக்கு எல்லாம் முதன்மைத்துவ கோட்பாடு செக்யூலரை சொல் என்ற மதச்சார்பீர்கள் அம்பேத்கர் இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும் எங்கள் சாதிக்காரர் என்று புரிந்து கொள்வது அம்பேத்கரிய புரிந்தனர் எங்கள் இனத்தை புரிந்து கொள்வது அம்பேத்கர் புரிதல் அவர் ஒரு புதிய கட்டமைப்பதற்காக இருந்திருக்கும் உயிர் மூச்சு கோட்பாட்டை எதிராக இருந்தார்கள் என்கிற சூழலிலும் கூட தந்தை மகாத்மா என்று போற்றப்படுகிற காந்தியடிகள் உள்ளிட்ட அனைத்து சமகால தலைவர்களும் இந்து மதத்தின் மீதும் சனாதன தர்மத்தின் மீதும் தீவிரமான பிரி வர்களாக இருந்த சூழலிலும் கூட அவர்களை எல்லாம் அவர்கள தன்னுடைய கருத்தின் அடிப்படையிலே ஒரு அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கினார் அம்பேத்கர் என்றால் அது இமாலய சாரம் அது விவரிக்க முடியாத ஒரு சாதனை முற்போது பேசுகிறவர்களும் கூட சனாதனத்தோடு நெருக்கமாகத்தான் இருந்தார்கள் சாதி ஆய்வு மீது நம்பிக்கை கொண்டவர்களாகத்தான் இருந்தார்கள் ஆண்களுக்கு அடிமைகளாக உழட வேண்டும் என்ற என்கிற இருந்தார்கள் நியாயப்படுத்தக்கூடியவர்களாக என்பது ஒரு பாவச்சேன் என்று சொன்னாலும் கூட சாதி இருக்கட்டும் என்று சொல்லுகிற காந்தியவாதிகள் இந்தியா முழுவதும் நிறைந்திருந்தார்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் சாவடியை நகர்ப்பதற்கு சகோதரத்துவம் தழைப்பதற்கு சமத்துவம் மலர்வதற்கு ஏற்ப ஒரு அரசமைப்பு சட்டத்தை ஒருவரால் உருவாக்க முடிந்தது என்றால் அது எவ்வளவு பெரிய சாதனை என்பதை பார்க்க வேண்டும் அப்படி எம்பி பார்க்கிற போதே மெய் இருக்கிறது புரட்சியாளர் அம்பேத்கர் சாதாரணமான அல்ல என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது அவருடைய சாதனைகளும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த சாதனை எது என்றால் அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் புதிதாக உருவாகியிருக்கிற அரசு என்று அரச மதம் இல்லை என்பதை உறுதிப்படுத்தினார் அதுதான் சாதனை இதுதான் இன்றைக்கு பிஜேபி நிரடலாக இருக்கிறது ஆர் எஸ் எஸ் இருக்கிறது அரசுக்கு ஒரு அரச மதம் வேண்டும் என்பதுதான் அவர்களின் இலக்கு வேட்கை வெறி அது இந்து மதமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம் அதைத்தான் அரச பதமாக அறிவிக்கவும் முடியும் முஸ்லிம் மதத்தை இந்தியாவில் அரச மதம் என்று அறிவிக்க முடியாது கிறிஸ்தவ மதத்தை அறிவிக்க முடியாது சீக்கியம் இந்தியாவில் இருந்து கொண்டாலும் கூட அது மைக்ரோஸ்கோபிக் மைனாரிட்டி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிக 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 சிறுபான்மை எண்ணிக்கை உள்ளவர்களை பின்பற்றக்கூடிய ஒரு மதம் அழிந்து போன மதம் இதை புதிதாக தடைத்தால் உள்ளிருக்கிறேன் அது ஒரு மதம் என்று சொல்ல முடியாது சமணம் விட்ட மதம் அந்நிய மதம் ஆக இந்தியாவின் அரச மதமாக அறிவிக்க முடியும் என்றால் அது இந்து மதமாகத்தான் இருக்க முடியும் அதுதான் பெரும்பான்மை மக்களால் பின்பற்றப்படக்கூடிய ஒரு மதமாக இருக்கிறது அப்படி அறிவித்தால் என்ன தவறு என்று கேட்கலாம் அப்படி அறிவிக்கக்கூடாது என்ற புரட்சியாளர் அம்பேத்கர் விளக்கம் சென்றார் அந்த விளக்கத்தை எவராலும் வீழ்த்த முடியவில்லை எவர்களால் மேரவர்களும் ஏற்றுக்கொண்டார் சனாதனத்தின் மீது தீவிர பிடிப்புள்ள காந்தியடிகளும் ஏற்றுக்கொண்டார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு காந்தியடிகள் உடன்படுகிற ஒரே ஒரு புள்ளி உண்டு என்றால் அதுதான் சார்பின்மை அம்பேத்கர் அவர்களும் காந்தியடிகளும் ஒரு புள்ளியில் உடன்பட்டு ஒரு நேர்கோட்டை பயணித்தார்கள் என்றால் அது ஒன்றே ஒன்றுதான் மதச்சார்பின்மை என்பதுதான் அவ்வளவு புரண்பாடு கிடையாது அரசாங்கம் மதம் பார்க்க கூடாது மதம் அரசுக்கானது அல்ல மக்களுக்கானது இதுதான் செக்யுலரிசம் இதுதான் மதச்சார்பில் இதை தகர்க்க வேண்டும் என்பதுதான் பிஜேபியின் இறுதி லட்சியம் அப்படி என்றால் அவர்கள் எதை தகர்க்க வேண்டும் என்று கிரும்புகிறார்கள் ஒரு உண்மை புறக்கப்படும் அவர்கள் தோற்கடிக்க விரும்புவது முற்றாக சிதைக்க வேண்டும் என்று விரும்புவது அசமி

இதன் ஆபத்தை உணர்ந்து மதிப்படுத்தவில்லை தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய சட்டத்திற்கு ஆபத்து தொடர்ந்து அறிவியல் ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தை கட்சி मुस्लिम में कितना आता है अपने बच्चे के तो किसी को आप जरूर एक बच्चे को आप जरूर मार कर देते हैं जो देश के लिए कितना आता है हर साल एक चटक के लाल देश के लिए सुनो हर काम जो आपने किया देश का बापू फेर करने के सीए के ये आप आज बीजे� ये रोज़ी लड़ी है माचे दिखता है आरास का भी पूछा तो தேசம் காப்போம் என்று குடியுரிமை நிறுத்த சட்டம் முஸ்லிம்களுக்கு வெளிப்படையாக எதிர்க்கிற எதிர்ப்பாக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் அதற்கடுத்து வகுப்பு நிறுத்த சட்டம் இதுவும் முஸ்லிம்களுக்கு எதிரானதுதான் பார்த்தால் அரசமைப்பு சட்டால் ஒரு மதத்துக்கு எதிராக செயல்படக்கூடாத அரசு என்பதுதான் முஸ்லீம் மதத்திற்கு எதிராக செயல்படக்கூடாது கிருத்துவ மதத்திற்கு எதிராக செயல்படக்கூடாது சமண மதத்திற்கு எதிராக செயல்படக்கூடாது என்று சொல்லுவதுதான் ஆக எதிராக செயல்படுகிறார்கள் அப்படி என்றால் சிங்குளர் எதிராக செயல்படுகிறார்கள் என்றால் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்படுகிறார்கள் அப்படி என்றால் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்றால் இதை எதிர்க்க வேண்டும் அம்பேத்கரின் சிந்தனையாளர்கள் தீவிரமாக எதிர்க்க வேண்டும் தான் சிறுத்தைகள் எதிர்த்தோம் அதனால் தான் ஜூன் பதினான்காம் தேதி சிறுத்தைகள் பேரணி திருச்சியாக சிவகங்கை மாவட்டத்தில் இருந்து பல்லாயிரக்கணக்கான சிறுத்தைகள் கலந்து வர வேண்டும் பதினாலாம் தேதி எந்த வேலையை ஏற்றுக் கொள்ளக்கூடாது உங்கள் டைரியை பதினாறு திருச்சி பேரணி தான் எழுதி வைக்க வேண்டும் எந்த வேலை இருந்தாலும் அதை மாற்ற வேண்டும் எனக்கு அந்த வேலை இருந்துச்சு இந்த வேலை இருந்துச்சு இந்த வேலை இருந்துச்சு ஒரு மாதம் நாட்டு பதினாலாம் தேதி திருச்சி நான் மதுரைக்கு போயிட்டேன் சென்னைக்கு போயிட்டேன் நான் கோயிலுக்கு போயிட்டேன் நான் துபாய்க்கு போயிட்டேன் பதினாலாம் தேதி திருச்சி நான் திருச்சியை முடிச்சுட்டு அப்புறம் துபாய்க்கு போகலாம் கோயிலுக்கு போகலாம் பதினாலாம் தேதி எல்லாமே டைரியும் திருச்சி டைரிங் வீட்டை துணி வச்சு அவங்க சேர்த்து அடைச்சிக்கணும் அவங்க வீட்டுக்கு போனா தான் அவங்களுக்கு கண்டப்படுவாங்க எங்க போற இதே வேலையா இருக்க நீ பதினாலாம் தேதி திருச்சி ஏனென்றால் இது தேர்தல் நேரம் பேரணி பிசு தேர்தலோடு பொறுத்து எழுதுவாங்க தேர்தலோடு முடிச்சு போடுவார்கள் திருமாவளம் எதிர்பார்த்த அளவுக்கு தரவில்லை இவர் கேட்கிற சீது கிடைக்காது இப்படி எழுதுவாங்க அதற்காக கூட அல்ல நாம் மலிவையோடு இருக்கிறோம் உண்மை அதை யாரும் மறுக்க முடியாது அதை தேவையான நேரங்களில் குரு திறக்கி காட்டியாக வேண்டும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியாக வேண்டும் பல அரசியல் கட்சிகளுக்கே வழிகாட்டக்கூடிய வகையில் அது அமைய வேண்டும் எல்லாரும் வேற வேலை வக்குவ பிடிச்சிட்டு தொங்கிறது விடுதலை சிறுத்தை மட்டும்தான் விடாமல் பேசிக் கொண்டிருப்பது விடுதலை மட்டும்தான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் இதற்கு பெயர்தான் சமரசம் தொலைநோக்கு போராட்டம் நாம் நடத்துகிற பேரணி தேர்தலில் நம்முடைய சக்தியை காட்டுவதற்காக அல்ல தேர்தல் பாதுகாப்பதற்காக நாம் சக்தியை காட்டுகிற பேரவை அரசமைச் சட்டத்திற்கு ஆபத்து பாஜக அரசால் என்பதை இந்தியாவில் அபிவாதம் இந்த கோணத்தை அரசை எதிர்கொள்ள வேண்டும் அரசியல் அதிர்வுகளை கொடுத்தியலின் அமைய வேண்டும் என்பதை சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கைகளை சொன்னா <imples> எனவே <imples> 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 <imples>

பேசியதில்லை அடுத்த துறை உட்புறவையும் பேசியதில்லை சமூக ஒழுக்கத்தை பற்றி பேசியது சகோதரத்துவத்தை பற்றி பேசியது சமத்துவத்தை பற்றி பேசியது அந்த சிந்தனை உள்ள கந்தசாமி என்கிற கௌர அவர்கள்